எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த பௌர்ணமி நல்நாளில் இறைவன் அந்த பிரபஞ்சத்தோடைய பேர் பாக்கியத்தில் ராமேஸ்வரத்துக்குள்ளே அந்த பௌர்ணமி ஆரம்பிக்கிற நேரத்தில் இருக்கிறதும், அதை முடிச்சுட்டு இரவு சத்சங்கம் திருவண்ணாமலையில் நடத்துகிறதும் பெரிய செயல். இரண்டு இடமே இரண்டு விதமான தன்மைகள் கொண்டது. இந்த இரண்டு இடத்துக்குள்ளேயும் ஒரே நேரத்தில் சஞ்சரிக்கிறது என்பது மிகப்பெரிய செயல். பௌர்ணமி நாளில் இந்த இடம் என் வாழ்நாளில் ஒரு ஏறத்தாழ ஒரு 7, 8, 9க்குள்ளே தான் இருக்கலாம், இல்லை 9 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். அப்படி ஒரு 9, 8 பௌர்ணமிகளை இந்த ராமேஸ்வரம் மண்ணில் நான் இருந்திருக்கிறேன், அந்த நாட்களை கடந்திருக்கிறேன் என்பது எனக்கு ரொம்ப பெரிய செயலாக நான் கருதுகிறேன். ஏன்னா ஒரு வாழ்நாளில் ஒரு பௌர்ணமி என்பது ஒரு பிறப்புக்கு சமம். ஒரு பௌர்ணமி ஒரு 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 ஒட்டுமொத்தமான ஒரு பிறப்புக்கே சமமான ஒரு நாள் வந்து ஒரு பௌர்ணமி. அந்த நாளில் ராமேஸ்வரத்தில் இந்த ஆன்ம விடுதலை, இந்த ஆன்ம விடுதலை என்பது ஏதோ ஒரு முன்னோர்களுக்காக நம்ம செய்யப்படுற ஒரு கடமை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. நம்ம தாய் தந்தை தவறி இருக்கலாம், நம் உறவினர்கள் தவறி இருக்கலாம், ஏதோ அவர்களுக்கு நாம் செய்கிற ஒரு கடமை என்று நினைக்கிறார்கள். அப்படி இல்லை, அதுதான் நமக்கு லைஃபே கொடுக்க போகிற இடம். ஒரு மனிதன் ஆன்ம விடுதலை முறைப்படி அதை சரணாகதி தத்துவத்துக்குள்ள காசியிலேயோ இல்லை ராமேஸ்வரத்திலேயோ இது கொடுக்கப்பட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை அவருக்கு ஏற்படுத்த முடியும். என் வாழ்க்கையில் அந்த திருப்பம் அப்படின்னு ஏற்பட்டுறதுக்கு, அந்த ஞான பாதைக்கு நான் திரும்புறதுக்கு மிக முக்கியமான ஒரு செயல் இந்த ராமேஸ்வரம் மண். இந்த ராமேஸ்வரம் மண் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை, இந்த ஆன்ம விடுதலை, இந்த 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 நீர், இந்த கடல் நீர் விலைமதிக்க முடியாத, என் வாழ்நாளில் வார்த்தையால் சொல்ல முடியாத அதிசயத்தை ஏற்படுத்திய அந்த தருணம். அந்த தருணம் தான் நான் ஒரு பாதைக்கு வர்றதுக்கே காரணமாக இருந்திருக்கு. ஒரு பாதையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினம். இங்கே என்னென்னா கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய கஷ்டமான செயல். அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராமேஸ்வரம் ஏற்படுத்துனுச்சு. அந்த ஞானத்துக்குள்ள ஒரு அனுபவத்தை, அந்த செயலை வேலையாக ஞானம் பெற்று வேலையை நான் தொடங்கிய இடம் காசி. ஞானத்துக்கு நுழைந்த இடம் ராமேஸ்வரம். ஞானத்தை பெற்று பணி செய்த இடம் காசி. இது ரெண்டு ஜங்ஷனும், ஒரு கடல் நீர், இன்னொன்று கங்கை நீர். இந்த ரெண்டு ஜங்ஷனும் என் வாழ்க்கையில் துவக்கம், ஒரு இடத்துக்குள்ள ஞானத்துக்கான துவக்கம், ஞானத்துக்கான பெரும் அனுபவத்தோடு ஒரு செயல். அந்த மாதிரி லைஃபுக்குள்ளே இந்த ஆன்ம விடுதலை என்பது நீங்கள் தயவு செய்து ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி ஒரு ஒரு சாதாரண செயல் மாதிரி நீங்கள் கிராமங்களில் சொல்கிற மாதிரி இந்த முன்னோர்களுக்கு வருடத்துக்கு ஒரு முறை தவசம் கொடுக்கறது, அமாவாசைக்கு விரதம் இருக்கிற மாதிரிலாம் நினச்சிடாதீங்க. 100% இந்த உலகத்தில் எத்தனை நீங்கள் பிறப்பு வேணாலும் எடுங்க, முன்னோர்களுக்கு பௌர்ணமி தினத்தில் தான் ஒரு நல்ல காரியத்தை செய்யணும், அமாவாசை தினத்தில் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். முன்னோர்களுக்கு பௌர்ணமி தினத்தில் தான் ஒரு வேலை செய்யணும். அதே மாதிரி அந்த முன்னோர்கள் அப்படிங்கிறதும் நம்மளுடைய பிறப்போட கனெக்ட் ஆகிருக்கும். நம்மளுக்கு முன்னோர்களாக இருக்கக்கூடிய தாய், தகப்பன், சகோதரன், சகோதரி, கூட இருக்கிற மகன், மகள் எல்லாமே முப்பிறப்போட தொடர்பு உரியவர்கள் தான் நம்ம கூட கனெக்டில் ஏதோ ஒரு விதத்தில் வருவாங்க. ஏதோ ஒரு செயல் வடிவத்துக்குள்ள அவர்கள் இருப்பார்கள். அப்படி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஒரு யோகியை ஒருவன் தாக்கி விட்டான், ஒரு திருடன் வந்து தாக்கிட்டான் அப்படிங்கிறது ஒரு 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 செய்தியாக நான் படித்தேன். அதை உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த தாக்கிட்டு தான் அடுத்த நாள் அந்த யோகி எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல, ஆசிரமத்தில் இருந்தவங்களும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. அப்போ அடுத்த நாள் அந்த அந்த திருடன் பிடிபட்டு இவர் தானே உங்களை தாக்கினார் என்று கேட்கும்போது அதில் யாருன்னு ஒரு 4-5 பேரை கொண்டாந்து சில பேர்களை நிப்பாட்டும் போது அந்த யோகி சொன்ன வார்த்தை யார் என்று காட்டுங்கள் என்ன, முன் ஜென்மத்தில் நான் யாரை தாக்கினனோ அவன் என்னை தாக்கி விட்டான், அதனால் இதை வந்து பெரிதுபடுத்த ஒன்றும் இல்லைன்னு போயிட்டார். அப்போ ஞானம் பெற்ற அவருக்கே தனக்கு ஒரு துன்பம் வருது, தனக்கு ஒரு அடி வருதுன்னா காரணம் என்னங்கிறத அந்த ஆன் ஸ்பாட்லேயே அவர் தெரிஞ்சுக்கிறார். ஒரு மனிதனாக இருக்கிறவன் கீழே விழுகிறான், அது ஏன் என்று தெரியலை. ஒரு மனிதனாக இருக்கிறவன் தொழிலில் தோற்கிறான், ஏன்னு தெரியலை. ஒரு மனிதனாக இருக்கிறவன் தினந்தோறும் கணவன் மனைவிக்குள்ள சண்டையில் உள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டு இவளை ஏன் கல்யாணம் பண்ணணும்னு அழுகிறான், இவரை ஏன் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு மனைவி அழுகுறா, ஒரு கணவன் அழுகிறான். இந்த வாழ்க்கைக்குள்ளே நடக்கின்ற ஒவ்வொரு துயரத்துக்குள்ளேயும் துன்பத்துக்குள்ளேயும் கண்டுபிடிக்க முடியல. இன்பம் வருகிறது, மகிழ்ச்சி வருகிறது, என் மனைவி தான் எனக்கு வாழ்க்கையிலே பெரிய சொர்க்கம், இவ இல்லைன்னா லைஃப் இல்லைன்னு கொண்டாடுறான். அதற்கும் காரணத்தை கண்டுபிடிக்க முடியல, இதற்கும் காரணத்தை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒரு யோகியாகப்பட்டவனுக்கு காரணங்களை கண்டறியப்படுகிறது, காரணங்களை செயல் வடிவப்படுகிறது. ஒரு இடத்தில் 2 செயலாக்கத்தை நான் பார்த்தேன். நான் திருமூர்த்தி மலையை ரொம்ப மதிக்கக்கூடியவன். பழனியில் இருக்கிற திருமூர்த்தி மலை என் வாழ்நாளில் ரொம்ப முக்கியமான ஒரு மலை. அப்போ அந்த மலைக்குள்ள ஒரு செயல் நடக்கிறது, அந்த செயலை ஏன் நாம் சரி செய்ய முடியவில்லை அப்படின்னு ஒரு கடுமையான தவத்தில் பார்க்கும்போது அந்த செயல் வடிவத்துக்குரிய அங்கே நடக்கிற ஒரு வேலை ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேலை வந்து திருப்தியாக இல்லை, அது கரெக்டாகவும் இல்லை.
அந்த வேலையை தடுத்து நிறுத்தணும், இல்லை அந்த திருமூர்த்தி மலையிலேருந்து அந்த செயலாக்கத்தையே மாற்றி அமைக்கணும். அது என்ன அது அப்படின்னு போராடும்போது அந்த செயலுக்குரியவர் பதஞ்சலியிடம் இருந்து ஒரு வரம் பெற்றிருக்கிறார். அந்த வரத்தினால அங்கே ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த இடத்த தற்காலிகத்துக்கு வாடகைக்கு மாதிரி பயன்படுத்துறதுக்கான ஒரு சூழலில் அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். வரம் முடிந்தவுடன் அவரை தூக்கி வெளியில் வீசப்படும் அப்படிங்கிறத ஒரு உணர்வுகளில் அந்த தியானத்து வடிவத்தில் பார்க்கிறோம். அப்போ இதோடைய ஒருவர் நமக்கு பிடிக்காம ஒரு காரியம் செய்கிறாருன்னா நேரடியாக போய் அவரை தாக்குவதோ இல்லை அவரை நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. அவர் அந்த இடத்தில் வசிக்கிறதுக்கான காரணம் என்ன, அவர் யார், எதற்காக இவ்வளவு பெரிய நுட்பமான ஆற்றல் சக்தி மிக்க ஒரு அத்திரி அனிசியா இருக்கும் இடத்துக்குள்ள சில நபர்கள் இருக்கப்படுகிறார்கள் என்றால் என்ன காரணத்தினால இவர்கள் இருக்கப்படுறார் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் பதஞ்சலியிடம் இருந்து எப்பயோ ஒரு பிறப்புல ஒரு செயலில் நேரடியாக கிடையாது, தவம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பல நாள் தவம் பண்ணும்போது ஒருத்தர் எனக்கு இந்த மாதிரி ஒரு செயல் எனக்கு பிறப்பில் நான் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னு வச்சுங்க, தவம் பண்ணிக்கிட்டே பல நாள். அதனால் இறைவன் தோன்றி வரம் என்பது உங்கள் கையில் கொடுத்துருவார் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. அப்படி தோன்ற மாட்டாள் இறைவன், அப்படி கிடையாது. இறைவன் சுவாசத்து வழியாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உங்கள் ஆன்மாவுக்கு அளிச்சிருவார். நீ என்ன நினைக்கிறாயோ அது சித்தியாகட்டும். அது ஒரு நரம்புல ஒரு நாடியில் சித்தியாகிற பொருள் என்பது. இந்த நம்ம சொல்கிற வார்த்தை பழிக்குதுன்னா அதுக்கு பேர் சித்தின்னு சொல்லுவோம். அது சித்தி ஆனாதான் அது நிலைச்சி நிற்கும். அந்த வார்த்தை அப்படியே சொல்ல சொல்ல உயிர் சக்தியாக இருக்கும்போது சொல்கிறதெல்லாம் நடக்கும், பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த தியானத்துக்குள்ளே பல்வேறுபட்ட நாட்களில் உட்கார்ந்து பண்ணவருக்கு சுவாசம் வழியாக பதஞ்சலி நீ பிறப்பு எப்பயாவது ஒரு பிறப்பு எடுக்கும்போது இந்த இடத்துக்குள்ளேருந்து நீ என்ன நினைக்கிறாயோ அதை செய்து கொள் அப்படின்னு உள்ளுக்குள்ளே சுவாசத்துக்குள்ளே ஆசீர்வாதம் மட்டும் போயிருப்பார். அவங்களுக்கே இது தெரியாது, நம் வரம் பெற்றிருக்கிறோம், பதஞ்சலி நமக்கு இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருன்னு தெரியாது. அவங்க மீண்டும் மனித பிறப்புகள் ஒரு பிறப்பு எடுக்கும்போது ஒரு செயல் வடிவம் படும்போது அவங்க ஞான பாதைக்கு திரும்பும்போது அந்த இடத்துக்குள்ளேருந்து ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்படும். பெரிய பெரிய தவத்தில் உச்சம் பெற்றவனே ஒரு கைலை மலையிலையோ ஒரு ரிஷிகேஷ்லையோ ஒரு காசியிலையோ ஒரு ஹரித்வார்லேயோ திருமூர்த்தியிலையோ உட்கார்றதுக்கு ரொம்ப கடினம். ஏன்னா அனுமதி இருந்தால் தான் அங்கே உட்கார முடியும். அனுமதி இல்லாத பட்சத்தில் யாராக இருந்தாலும் அங்கே அனுமதி மறுக்கப்பட்டுரும். அப்போ சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துக்குள்ளே உட்கார முடியும்னா அதற்கு பின்பலமாக என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த செயல் வடிவத்தை நுட்பமாக கண்டறிந்தோம். அதே போல் இந்த செயல் எதற்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் உங்ககிட்ட நடக்கிற ஒவ்வொரு இன்சிடெண்ட்டையும் ஒரு மனித செயலாக்கத்தில் இருந்து உங்களால் உணர முடியாது. இப்போ தப்பு ரைட்டு, இது சரி இது தவறு அப்படின்னு ஒரு மனிதனாக உங்கள் வாழ்க்கையில் மனித வாழ்க்கைக்குள் மனிதனுக்குள்ள நீங்கள் ரைட்டு தப்புன்னு முடிவெடுத்துடலாம். ஞானத்துக்கு ரைட்டு தப்புன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அது ரொம்ப டைம் எடுக்கும். இது சரி இது தவறுன்னு ஞானத்துக்குள்ளே நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட முடியாது. அப்போ அது வந்து காத்திருந்து அது வந்து இறைவனிடம் இருந்து உணர்த்தப்பட்டோ இல்லை யாரோ ஒரு பெரியவரோ ஒரு குரு மூலியமாக உங்களுக்கு அந்த விசேஷமான அந்த ரகசியங்கள் தெரியப்பட்டால் மட்டும்தான் அது சாத்தியமாக மாறும் என்பதை அறுதியிட்டு சொல்கிறேன், புரிஞ்சு கொள்ளுங்கள். இதனால தான் இந்த குரு செயல் மற்ற செயல்கள் எல்லாத்தையும் நீங்கள் வெளிப்படையாக வெளியிலிருந்து பார்ப்பது, விமர்சனம் செய்வது, இது இப்படி தான் இருக்கும், அந்த அவர் சொல்லிட்டாரு, நான் அந்த ஆசிரமத்திலே 2 வருஷம் இருந்தேன், அங்கே சரியில்லைங்க, அங்கே இப்படிங்க, அங்கே அப்படிங்க, அப்படியெல்லாம் எது சரியில்லைன்னா கூட அதை அப்படி அணுகி அதை அப்படி பார்த்து செஞ்சிட முடியாது. இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்லிட்டேன். சரியில்லாத ஒரு பொருள் திருமூர்த்தி மலையில் இருக்குது, அந்த பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அந்த பொருள் யார், அந்த பொருள் ஏன் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறத இந்த ஞானம் பெற்றதுனால், ஞானத்தோட செயல்னால் அதை கண்டறிகின்ற பாக்கியத்தை எமக்கு இறைவன் வழங்கியிருக்கிறான். அந்த வழங்கி இருக்கிறதுனால அதை நுட்பமாக கண்டறிகிறோம். இதுதான் அதில் இருக்கின்ற பெரும் உண்மை தத்துவம். அப்போ நம்ம வெளியில் போய் சும்மா பொத்தாம் பொதுவாக அவர் சரியில்லாத ஆளுங்க, ஏங்க நீங்கள் அவர் அப்படிங்கிறத பேசுகிறதோட சரியில்லாத நபர் சரியான இடத்துல ஏன் அமர வேண்டும், அதுக்கான காரணத்தை கண்டறிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதற்கான செயல் வடிவத்தை பார்க்கணும். இதுதான் அதுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் எந்த இடத்துக்குள் பிரயாணித்தாலும் உங்களால் அதை அறிவது ரொம்ப கடினம். அப்பொழுது காத்திருந்து ஒரு செயல் வடிவத்தை பண்ணிக்கணும். ராகவேந்தருடைய அவதாரத்துக்குள், ராகவேந்தருடைய செயல் வடிவத்துக்குள் அவர் சூலமாகவும் சூட்சமமாகவும் செயல்படக்கூடிய ஒரு யோகி. அவர் எப்படின்னா சூலமாகவும் உடலோடையும் அவரை ஃபாலோ பண்ணுறவங்க, அவரை நம்புகிறவங்களுக்கு அவர் காட்சி கொடுக்க முடியும். அதே மாதிரி சூட்சமமாக ஒளி தேகமாக காற்றாகவும் அவரால் காட்சி கொடுக்க முடியும். இந்த 2 வடிவத்தையும் அவர் தியானத்துக்குள்ளே சித்தி பண்ணி வச்சிருக்கிறார். இதை சித்தி பண்ணி வச்சிருக்கிறதுனால அவரால் எளிதாக ஒரு செயலாக்கத்தை உருவாக்கி கொள்ள முடியும். இதை நீங்கள் அவசியம் புரிஞ்சுக்கணும். பல ஆண்டுகளாச்சு அவர் சமாதிக்குள்ளே போய், ஆனால் அவர் தியானத்துக்குள்ளே அவர் பெற்றிருக்கிற செயல் எம்மை யார் பின்தொடர்ந்தாலும் அவர்களுக்கு அவருடைய ஆன்மாவுக்கு ஏற்றது போல் சூலமாகவோ சூட்சமமாகவோ நான் வழி நடத்துவேங்கிறது அதோட செயல்.
ராகவேந்திரருடைய தோற்றுவிக்கப்பட்டதும் ராகவேந்திரர் இந்த பணிக்குள் ஈடுபட்டதும் ராகவேந்திரருடைய செயல்பாடுகளும் அவர் எதை மையமாக இந்த உலகத்துக்கு செய்ய நினைக்கிறாருன்னா, அவருடைய அவதாரத்துக்குள்ள அவர் எத்தனையோ அதிசயங்களையும் எத்தனையோ செயலாக்கத்தையும் ராகவேந்திரர் செய்து விட்டார். ஆனால் ராகவேந்திரருடைய இந்த அவதாரத்துக்கான முக்கியமான குறிப்பு என்ன என்று கேட்டால், அந்த அவர் வணங்கக்கூடிய ஆதிசேஷனாக இருக்கக்கூடிய, நல்லா கவனித்து கேட்டுக்கங்க, தஞ்சையிலே 12 ஆண்டுகள் ராகவேந்திரர் ஒரு இடத்தில் தவம் செய்திருக்கிறார். அந்த 12 ஆண்டுகள் தவம் செய்த இடத்தில் மன்னரிடம் போய் கனவிலே நான் தவம் செய்த ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்தை நீங்கள் அறிந்து அந்த இடத்தை வழிபடுங்கள் என்று சொன்னால் மன்னர் தேடி அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு குறியீடாக காட்டி கொடுப்பது அடுத்த நாள் நீங்கள் போங்கள், அங்கே ஒரு நாகம் ஒரு செயலாக தோன்றும், அந்த இடம்தான் யாம் தவம் செய்த இடம், அந்த இடத்தில் நீங்கள் ஒரு வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். வழிபாடுகள் என்றால் அந்த தியான செயலாக்கத்தில் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார். அப்ப நாக வடிவத்துக்குள்ள அதே மாதிரி அந்த இடத்தை காட்டி கொடுத்துட்டார். இன்னைக்கும் தஞ்சாவூர்ல அவர் தவம் செய்த இடத்துல ரொம்ப எளிமையாக ஒரு பிருந்தாவனம் வச்சிருப்பாங்க. கீழே 5 தலை நாகமாக ஒரு கல் வச்சிருப்பாங்க, பக்கத்துல பிருந்தாவனம். அந்த பிருந்தாவனத்தில் இருக்கிற மண்ணை தான் பிரசாதமாக கொடுப்பாங்க. ஒரு ராமனுடைய சிலை, ராகவேந்திரருடைய செயல், அந்த பூஜை அவரே பூஜை ஆஞ்சநேயனுக்கும் ராகவேந்திரருக்கும் செய்ததாக அங்கு ஒரு செயல் இருக்கிறது. ராமனையும் கிருஷ்ணன், ராமன், அந்த மகாவிஷ்ணு அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆதிசேஷனை ரொம்ப தீவிரமாக அந்த செயலாக்கத்துக்குரியவர் ராகவேந்திரர். இப்போ இந்த செயல், இந்த வடிவத்தெல்லாம் அவர் என்ன வடிவத்தில் சொல்கிறார் அப்படின்னா, இந்த அவதாரத்தோட நோக்கம் நம்ம தியானத்துக்குள்ள முழுமையாக ராகவேந்திரருடைய செயலை பார்க்கும்போது அவரிடம் இருந்து கொடுக்கப்பட்ட செயல் என்னவா இருக்குன்னா, ராகவேந்திரர் அவதரித்தது பின்னாட்களில் ஆதிசேஷன் இந்த உலகத்தில் அவதரிக்கப் போகிறார். ஆதிசேஷனே ஒரு மனித தோற்றமாக இந்த மனித குலத்துக்கு மேம்படும் செயலுக்கு ஒரு நாகமே, ஒரு மனித தோற்றத்துக்குள்ள மிக சக்தி வாய்ந்த நாகமே ஆதிசேஷனே, அவர் குருவாக வணங்கக்கூடியவரே அந்த பெருமானே ஒரு அவதாரத்தை நிகழ்த்தப் போகிறார். இந்த ஞானத்துக்கும் இந்த மண் உலகத்துக்கும் இந்த அடிப்படையாக இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த, சமநிலையை ஏற்படுத்த ஒரு செயல் நடக்கப் போகிறது என்பதற்கு ஒரு குறியீடாக, ஒரு வால் நட்சத்திரம் போல், ஒரு செயல் வடிவம் போல் அடியேன் தோன்றியிருக்கிறேன் அப்படிங்கிறதா ராகவேந்திரருடைய தத்துவம். ராகவேந்திரர் குறிப்பாக சொல்லப்படுகிறது. ராகவேந்திரரும் எப்பொழுதும் ஆன்மீக பரப்பளவில், பூஜை பரப்பளவில் இருந்தாலும் அவர் பிரதானமாக முன்னிறுத்தியதும் அவர் பிரதானமாக அனைத்து செயலையும் தியான வடிவத்திலே செய்தார்.
அந்த தியானத்துக்குள்ளிருந்து தான் அவர் ஒரு முழுமையான செயலை, வேதம், மந்திரம், பாடல்கள், ஜபங்கள், இந்த கடவுள் சம்பந்தமான பூஜைகள் அனைத்தும் இருந்தாலும் ஒரு இடத்தில் மௌனித்து தியானித்து தான் ஒரு பெரிய செயலை சித்தி செய்து கொண்டார். பிறப்புடைய ரகசியத்தையும் தத்துவத்தையும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் ஆஞ்சநேயரையும் அந்த செயல் வடிவத்தை எல்லாம் நன்கு அறிந்தவர். அதனால தான் தஞ்சையிலே கும்பகோணம் சைடு அந்த சிதம்பரம் பக்கம் புவனகிரியிலேருந்து கும்பகோணத்தை கனெக்ட் பண்ணி தஞ்சாவூர் திருப்பி கனெக்ட் பண்ணி அவர் பல பகுதிகளுக்கு போய் மந்திராலயத்தை கர்நாடகத்தில் தேர்ந்தெடுத்ததற்கு முக்கியமான மையமான காரணம் அந்த துங்கபத்ரா நதி, அந்த செயல், ஒரு இடத்தில் ஆஞ்சநேயன் அவருக்கு காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுற இடம் எல்லாமே அவருக்கு கண்டறிந்தது. அந்த இடத்திலே அவர் சமாதிக்கான தேர்வு செய்தது எல்லாமே எதில் அவருடைய தியானத்தில் கண்டறிந்ததை அமுல்படுத்தினார். தியானத்திலே எந்த திசையை நோக்கி நீ செல்ல வேண்டும், எந்த பாதையை நோக்கி போக வேண்டும், அந்த இடத்துக்கும் உமக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, முப்பிறப்பில் நீ அந்த இடத்துக்குள்ளே ஒரு செயல் வடிவம் இருக்கிறது, அதையும் கடந்து தியானத்துக்குள்ளே பல்வேறுபட்ட யோக குருமார்கள், பெரிய யோகிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் அந்த துங்கபத்ரா நதி கரையிலே பல நாட்கள் தவம் செய்திருக்கிறார்கள். தவம் இயற்றிய இடம். நீ காடாக இருப்பது, மலையாக இருப்பது, வறண்ட பகுதியாக இருப்பது மனிதன் நினைப்பான். உன் போன்ற ஆள்கள் அந்த ஆற்று அந்த சக்தி எப்படி இருக்கிறது என்பதை கண்டறிவதற்காக இந்த தியானம் எவ்வளவு பெரிய நுட்பமாக ஒரு செயலை, காடு எங்கு பார்த்தாலும் வனாந்திர பகுதிகள், இன்னைக்கு மந்திராலயம் ரயில்வே ஸ்டேஷன் இதெல்லாம் வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு வனாந்திரத்துக்குள்ளே அவர் போய் உட்கார்ந்து ஒரு இடத்தை, ஒரு செயலை, ஒரு வடிவத்தை உருவாக்குனதுக்கு மையமாக இருப்பது நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன நம் வேத மந்திரத்தில் ரொம்ப உயர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த தியானம்தான் உங்களுடைய வாழ்க்கையை நிறைவு செய்து கொடுக்கும், வாழ்க்கையுடைய முழு செயலையும் வடிவத்தையும் காட்டி கொடுக்கும். நீங்க என்ன செய்ய போறீங்க, இந்த பிறப்போட நோக்கம் என்ன என்பது கூட அறிவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு எங்கே வழங்கப்படும்னா இதுதான். நீங்கள் கீதையாக இருக்கட்டும், ராமாயணமாக இருக்கட்டும், ரெண்டையும் ரெண்டு கையில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு கதாபாத்திரத்தையும் நீங்கள் யாரை வேணாலும் சொல்ல சொல்லுங்க, நான் சொல்கிறேன். அத்தனை பேற்றையும் என் தியான வடிவத்திலிருந்து இவர் யார், இவர் என்ன நோக்கம் அப்படிங்கிறத புள்ளி விவரமாக என்னால் சொல்லிவிட முடியும். இதற்கு காரணம் அந்த தவம் எவ்வளவு பெரிய வலிமையானது நல்லா தெரிந்து கொள்ளணும். இந்த தவம் என்பது ஒரு மனிதனின் எவ்வளவு பெரிய பேரிடர் காலம், இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த இடம் அழிந்து விடும் என்றால் அதை அறிந்து கொள்ளக்கூடிய சக்திகள் இந்த தவத்தில் இருக்கிறது.
இந்த தவம் ஒரு மனிதன் எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்றால், எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த உலகத்தையே இயக்குகின்ற அந்த செயல், அந்த சுழற்சியை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. இதுதான் அதுக்குள்ள இருக்கிற நோக்கம். ஒரு வாட்டி துங்கபத்ரா நதி மிகப்பெரிய வெள்ளத்தில் சந்தித்து மந்திராலயத்துக்குள்ளே நீர் வந்து விட்டது. பிருந்தாவனமே முழுகின்ற அந்த மந்திராலயமே நீரில் முழுகின்ற செயல் வரும்போது ராகவேந்திரர் இருக்கிறாரா, சமாதியோடு போய்விட்டாரா என்றெல்லாம் பல விமர்சனங்கள், பல செயலாக்கங்கள்லாம் வரப்பட்டது. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சில இடங்களில் அழிவுகள் வருகிறது, சில இடங்களில் பெரும் மழை வெள்ளம் சேதம்லாம் நடக்குதுன்னா ஒரு பருவ மாற்றத்துக்கு தயாராகுது. அப்போ ஒருத்தர் அவதரிக்க போறாரு, ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க போறோம்னா இப்படியெல்லாம் நிகழும். இதெல்லாம் நிகழ்ந்தே தீரும். ஒரு யோகிகளுக்கு முன்கூட்டியே நிகழ்வதை அறிய முடியும். இந்த செயல் இந்த வடிவத்துக்கெல்லாம் பல்வேறுபட்ட காரணங்களை நுட்பமாக ஒரு யோகிக்கு இருக்கும். அந்த யோகி இறை ரகசியத்தை வெளியிட முடியாது. ராகவேந்திரர் நினைத்தால் அந்த துங்கபத்ரா நதியை என்ன வேணாலும் செய்ய முடியும். அதற்கு அவருடைய வரலாறை நீங்கள் எடுத்து படித்தீர்கள் என்றால் துங்கபத்ரா நதியையே ஒருத்தர் கடந்து வந்திருப்பார். அவர் நீர் இருந்தது, நீர் கூட விளவியது என்றால் எதையும் ஒரு யோகியால் செய்ய முடியும். ஆனால் எல்லா நேரத்துக்குள்ளேயும் அந்த வித்தையையோ அந்த கலையையோ பயன்படுத்த மாட்டார்கள். சில நேரத்தில் நீங்கள் மந்திராலயம் போனால் மௌனித்தே ராகவேந்திரரை காண முடியும். சில நேரம் ராகவேந்திரர் உள்ளே இருக்கிறாரா இல்லையா என்பது குழப்பம் ஏற்படும். நான் பல நாட்கள் மந்திராலயத்துக்கு சென்றவன், அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், இப்பொழுது கிடையாது. நான் தியானத்துக்குள் ஒரு செயலை பெறுவதற்கு முன்னாடி மனிதனாக இன்ஸ்டில் சேஜிலே மனிதனாக சுற்றி தெரிந்த போது, மனித செயலாக்கத்துக்குள்ளே இருந்தபோது, இந்த மனிதனாக இருக்கக்கூடிய இந்த உடலையும் இந்த மனிதனையும் காப்பாற்றிய பெருமை ராகவேந்திரரை சாரும். மனிதனாக இருக்கப்பட்டவனை பாதுகாத்த பெருமை ராகவேந்திரருக்குள்ளே இருக்கும். அதனால்தான் ராகவேந்திரனால் நிறைய நல்ல செயல்களை எம்மால் கற்றுக்கொள்ள முடிந்தது. ராகவேந்திரர்களால் இந்த நான்வெஜ்ஜை சாப்பிடுவதை நிறுத்தப்பட்டது. ராகவேந்திரர்னால் வியாழக்கிழமை தோறும் ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்கி கொள்ள முடிந்தது. ராகவேந்திரர் என்பது ஒரு உன்னதமான குரு என்பதை மனிதனாக இருக்கும்போது, நான் ஞானத்துக்கு அப்புறம் அந்த பகுதியோ அந்த செயலோ அது என்னுடைய வேலையாக இல்லாமல் வேற வடிவத்துக்குள் போனது. நான் பெரிய தீய பழக்கத்தில் இருக்கும்போது ஒரு இரவில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, சீதா, ஆஞ்சநேயர் இவர்கள் மூன்று பேரும் இருக்கும் ஒரு கோவிலுக்குள்ளே என் வாழ்க்கைக்குள்ளே மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தினது. அந்த திருப்பத்துக்கு காரணமும் ராகவேந்திரர் தான். அப்போ மனிதனாக இருக்கப்படும் போது என்னை பெரும் துன்பத்திலும் துயரத்திலையும் என்னுடைய கர்ம வினையை அனுபவிப்பதற்கு பக்க பலமாக இருந்து என்னுடைய கர்ம வினையை நானே என் துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிப்பதற்கு, அணுவணுவாக சித்திரவதையை அனுபவிப்பதற்கு, அணுவணுவாக கண்ணீர் துளிகளை அனுபவிப்பதற்கு, பெரும் துயரத்தை நான் கடப்பதற்கு உதவியாக இருந்தவர் ராகவேந்திரர். என்னை சிரிக்க வைக்கவில்லை, துன்பத்தை அனுபவித்தார். ஆனால் பாதுகாப்போடு அனுபவித்தார். துன்பத்தை அனுபவிக்கிறதுக்குள்ள சில பேர் இறந்து போயிடுவார்கள். சில பேர் அழுகிறதுக்குள்ளேயே அழுவையை ஒருத்தர் வந்து ஏன்டா அழுதுற அப்படின்னு அழுவையை கண்ணீரை தொடச்சி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ராகவேந்திரர் நான் அழுகும் வரை யாரும் என்னை தடுத்து விடாமல் பாதுகாத்து கொண்டார். நான் துன்பத்தில் துயரத்தில் நடந்து போகும்போது என் மனமாற்றமாகி எங்கேயாவது சூசைட் பண்ணிடாம என்னை பாதுகாத்தார். நான் துன்பத்திலும் துயரத்திலும் என்னை மறந்து நடக்கும்போது லாரிக்காரனா வண்டிக்காரனா என்னை அடித்து தூக்கி எறிஞ்சிடாம என்னை ராகவேந்திரர் பாதுகாத்தார். இந்த மாதிரி ஒரு கர்ம வினையை ஒரு மனிதன், ஒரு ஆன்மா அனுபவிக்கும் போது அப்பையும் ஒரு யோகி இருந்து பாதுகாக்கிறார். இதுதான் அதிசயம். கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு யோகி பாதுகாப்பாக இருக்கிறார். அப்போ அந்த கர்ம வினையை அனுபவிக்கிற வரைக்கும் பாதுகாப்பாக இருந்ததுனால தான் இந்த செயல் பதஞ்சலியை அறிவதற்கு, இந்த ராமேஸ்வரம் மண்ணை தொடுவதற்கு, அந்த பதஞ்சலியோடைய கலையை தொடுவதற்கு, இந்த ஞானத்தை தொடுவதற்கு மிக முக்கியமான காரணமாக நமக்கு ஒரு செயல் வடிவத்தை காட்டி பாதுகாத்து அந்த கர்ம வினையை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்தவர் ராகவேந்திரர். அப்போ நீங்கள் எப்படி செயலாக்கமாக நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். எங்கேயோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பின்னால் ஒருவர் இருந்து ஏதோ ஒரு வடிவத்தில் உங்களை வழிநடத்தி கொண்டே இருப்பார்கள். நீங்கள் ரொம்ப கவனமாக அதை நீங்கள் பார்த்துக்கணும். நம்மளுடைய துன்பம், நம்மளுடைய கண்ணீர் துளி இப்படி இருக்க, இது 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 அப்படின்னு நீங்கள் தயவு செய்து வருத்தப்பட்டுறாதீங்க. அந்த செயலை நீங்கள் சரி செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்க முடியும் அப்படிங்கிறது தான். இந்த நிமிடம் நான் சொல்கிறேன், நான் அடைவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் பார்க்க வேண்டியதை, நான் தெரிந்து கொள்ள வேண்டியதை நான் தெரிஞ்சிட்டேன். இந்த மாதிரி நான் வந்து எதையும் அடையணும், எதையும் போய் ஒரு பெரிய இது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் தான் வேலையை தொடங்குறேன். ஏன்னா ஒன்றும் இல்லை, எனக்கான எந்த கமிட்மெண்ட்டுமே கிடையாது. அது பிரபஞ்சம் காட்டுற பாதையில் மட்டும்தான் நான் போகிறேன். எனக்காகன்னு எந்த பணியுமே இல்லை. எனக்கான எந்த சொல்லுவாங்களே கடமை, கடமையெல்லாம் ஒன்றுமே இல்லை எனக்கு. அதெல்லாத்தையும் ஒரு செயல் வடிவத்துக்குள்ளிருந்து கரைக்கப்பட்டு விட்டது, கலைக்கப்பட்டு விட்டது. அதனால் கடமை என்ற அந்த வார்த்தை கூட என் வாழ்க்கையில் இல்லை.
மனைவியோ குழந்தையோ உற்றாரோ உறவினர்களோ அவர்கள் எல்லோரும் பிரபஞ்சத்தால் வழிநடத்தப்படுவார்கள். அது என்னுடைய கடமை என்று ஒன்றும் இல்லை. இந்த நிமிடம் வரை என் மனைவிக்கோ குழந்தைக்கோ எனக்கோ நான் உழைத்து சோறு போடுவதில்லை, பிரபஞ்சம் சோறு போடுகிறது. இதை பிறருக்கு புரியாது. இதோடைய உண்மை தத்துவம் என்ன என்று கேட்டால், ஒருவன் எந்த வேலையும் செய்யாமல் எதையும் யோசிக்காமல் உட்கார்ந்த இடத்திலிருந்து 3 வேளை சுட சுட சோறும் அவனுக்கு நிறைய அதிசயத்தையும் இந்த பிரபஞ்சத்தால் ஏற்படுத்த முடியும். இது உண்மை, இது உண்மையான சத்தியம். ஆனால் காலத்தால் காத்திருந்து ஒரு நல்ல செயலை செய்து கொள்ள வேண்டும். தர்க்கமோ வாதமோ வாதிடுவதோ கேள்வி கேட்பதோ எல்லாம் கடந்து நிதானத்தை கடைபிடித்து நாம் எப்படி ஒரு பாதையில் செல்ல வேண்டுமோ அந்த பாதையில் நெறி தவறாமல் செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்குள்ளது. நம் இந்த பிறப்பை ஒரு காலமும் வீணடித்து விடாமல், ஒரு காலமும் புற செயலுக்குள் நம்மளை ஆழ்த்தி கொள்ளாமல், புற செயலுக்குள் கவனத்தை செலுத்தி இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்று ஒரு கட்டுமரம் போரி கடலுக்குள் ஆடி விடாமல், முடிந்தளவுக்கு அந்த ஆட்டத்தை நிறுத்த முடியவில்லை என்றாலும் அந்த கட்டுமரம்தான் நம் வாழ்க்கை என்பதை புரிந்து நதியில் மிதக்கின்ற ஒரு கட்டுமரம் போரிதான் நம் வாழ்க்கை. நதியும் கட்டுமரமும் ரெண்டுமே நாம் தான் என்று தெரிந்து கொண்டால் பயம் போய்விடும். கட்டுமரமாக நாம் இருக்கிறோம் என்பதாக இருந்தால் நதி மீது ஒரு பயம் இருக்கும். நதியாக இருக்கிறோம் என்றால் கட்டுமரத்து மீது ஒரு பயம் இருக்கும். ரெண்டுமே நாம் தான் என்று தெரிந்துவிட்டால் பயமே இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அதுவே ஞானம், அதுவே ஒரு செயல். நல்ல செயலாக இந்த பௌர்ணமி தினம் திருவண்ணாமலைக்கு சந்திக்காதவர்களுக்கு கூட ஒரு நல்ல பௌர்ணமி தினமாக இந்த குரல் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் உங்களுக்கான ஒரு செயலை ஒலித்து கொண்டே இருக்கும். இதற்குள் ஒரு மனிதன் இல்லை. நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்துக்குரிய ஒரு செயலாக இது ஏதோ ஒரு வழியில் உங்களை வழிநடத்தும். தயவு செய்து கண்ணீர் துளியினால் நீங்கள் தோற்று விடுவீர்கள். இன்று நடப்பதை வைத்து நடக்க போவதை வைத்து கொண்டு எதுவும் தீர்மானிச்சிடாதீங்க. இன்னும் நீங்கள் போக வேண்டிய தூரம் இருக்கிறது. கவலையை தூக்கி ஓரமாக வச்சுங்க. தன்னம்பிக்கையோடு நடங்க, தைரியத்தோடு நடங்க. அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை உங்களையே மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். நம்பிக்கை அடிப்படையில் சொல்லவில்லை, சாதாரண ஒரு மனிதன் வாழ்க்கையில் கண்டு அனுபவித்ததனால் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இறைவன் எனக்கு கொடுத்த வாய்ப்பு, நீ கண்டு அனுபவித்ததை மக்களிடம் சொல்.
அதுதான் உன்னுடைய வேலை. ஒரு தெரு கலைஞன் போல் முகத்துக்குள் சாயத்தை அப்பிக்கொண்டு பிற மக்களை மகிழ வைப்பான் அல்லவா, அது போன்றதான் நான். என்னுடைய அனுபவத்தை எங்கேயோ ஒரு ஆன்மா கலங்கி நிற்கும்ல, எந்திரிச்சு பாத்ரூம் போக முடியல, எந்திரிச்சு நடக்க முடியல, எந்திரிச்சு சாப்பிட முடியல, யாரையோ ஒருவரை தேடுறேன்னு நினைக்கிற அந்த ஆன்மாக்களுக்கு சொல்கிறேன், கலங்காதே, கவலை வேண்டாம். ஏதோ ஒரு வடிவத்துக்குள் உன்னை பாதுகாத்து கொண்டே ஒரு ஆன்மா, ஒரு யோகி இருப்பார். கவலையை விட்டுவிடு, உனக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் அவர் உதவுவார். அந்த நம்பிக்கையோடு காத்திரு. நம்பிக்கையோடு அடுத்தடுத்த நாளை கடப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கொள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.